திருச்சிற்றம்பலம். நம் வீட்டிலே பூஜை செய்யும் போது கடவுளுக்கு வெற்றிலை பாக்கு படைப்போம் இல்லையா? அது ஏன் என்று தெரியுமா? வாருங்கள் காணலாம். வெற்றிலை பசுமையை, புதிய தொடக்கத்தையும் நல்ல எண்ணங்களையும் குறிக்கும். பாக்கு உறுதி, உற்சாகம், ஆரோக்கியத்துக்கான அடையாளமாகும். இரண்டையும் சேர்த்து கடவுளுக்கு படைப்பது என் மனமும் உடலும் சுத்தமாகவும் உறுதியுடனும் இருக்கட்டும் என்பதற்கான அர்ப்பணிப்பு. சில சாஸ்திரங்கள் சொல்வது வெற்றிலை தேவியையும் பாக்கு சிவனையும் குறிக்கிறது, அதனால் இது சிவசக்தி ஒன்றாகும் சின்னம் எனவும் கூறுகின்றன. பூஜையில் தாம்பூலம் கொடுப்பது கடவுள் நம்மை ஏற்றுக்கொண்டார் என்ற மங்கள அறிகுறியாகும். ஆக வெற்றிலைப்பாக்கு படைப்பது வெறும் பழக்கமல்ல, அது ஆன்மீகம், நன்றி, பசுமை மூன்றையும் இணைக்கும் அழகான அர்ப்பணிப்பு. நாம் வெற்றிலைப்பாக்கு ஒருவருக்கு கொடுப்பதும் நாம் மற்றவரிடமிருந்து பெறுவதும் மிகவும் மங்களகரமான ஒன்றாகும். ஆகையால் நாம் பூஜைக்கு பயன்படுத்தும் வெற்றிலைப்பாக்கு மிகவும் புனிதமாக பார்க்கப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.